பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து சக்தி கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு க்ரஷ் இருந்துச்சு, யார் சொன்னால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சக்தி வந்து ஷாக் ஆயின்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த பையன் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இங்கேயா அப்படிங்கிற மாதிரி சக்தி கேட்குறாரு. ஆமாம் என் மனசுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்தி வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டே இருக்காரு. அப்போ தலைவலிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. இன்னொரு பக்கம் பிரீத்தி வந்து ஐயோ இவங்களுக்குள்ள நல்லா சந்தோஷமாக இருந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரி கனவும் கண்டுறாங்க. இதை எப்படியாவது கெடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம்பு கதவை தட்டி தலைவலிக்கு தைலம் இருந்தால் தாங்க பொன்னி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க ரூமில் வந்து ஒரு ஃபோனை வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே பிரீத்தி அவங்க ரூம்ல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பிரீத்தி வந்து மறுபடியும் கதவை தட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பொன்னி வந்து நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து பார்க்குறாங்க. இல்லை நீங்கள் உங்கள் ஃபோனை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க, நான் ஏதோ எதிர்ச்சியாக பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.